நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் பணிக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து விண்ணப்பிக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25/7/2025 தான் இதுக்கு வந்து கடைசி டேட்டு. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸு இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம், விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் பழங்குடியினர் பிரிவில் காலியாக உள்ள ஒரு அலுவலக உதவியாளர் குறைவு பணியிடத்தினை சிறப்பு ஆட்சேர்ப்பு முகாம் நேரடி நியமனத்தின் மூலமாக நிரப்பிட தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரரிடமிருந்து விண்ணப்பம் வரவேற்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பள விகிதம் வந்து பார்த்திங்கன்னா 15,700லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ப்ளஸ் டிஏ ஹெச்ஆர்ஏ எல்லாமே ஆட் ஆகும். குறைஞ்சபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி. இந்த ஒதுக்கீடு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பழங்குடியினருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்களுக்கு வந்து 1. இது வந்து குறைஞ்சபட்ச வயசு வந்து என்னது பார்த்தீங்கன்னா 18 வயசு, அதிகபட்சம் வந்து 37 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து கீழே இருக்குது, லிங்க் ஆப்ஷனில் இருக்குது, அதை ஃபில் பண்ணணும். அதோட கல்வி தகுதி, மாற்றுச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், முகவரி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம் மற்றும் இதர தகுதிக்கான சான்றிதழ் இது எல்லாமே ஜெராக்ஸ் வச்சு பாஸ்போர்ட் அளவுக்கு ஃபோட்டோ ஒட்டி 25/7/2025 மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் இந்த அளவு ஆஃபீஸில் கிடைக்கிற மாதிரி சென்ட் பண்ணிடணும். அந்த இது ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புகிறீங்களா, அதோட கவர் மேலே வேலைவாய்ப்பு விண்ணப்பம் அலுவலக உதவியாளர் என்று குறிப்பிட வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் தலைவர், மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம், நகராட்சி சமுதாய கூடம், கிழக்கு பாண்டி ரோடு, விழுப்புரம் சந்திப்பு ரயில் நிலையம் அருகில், விழுப்புரம் அப்படிங்கிற அட்ரஸ்க்கு. இந்த விண்ணப்ப படிவம் சைடில் உங்கள் ஃபோட்டோ ஒட்டிடணும். பெயர் வந்து உங்கள் பேர், நீங்கள் ஆணா பெண்ணா திருநங்கையா அப்படிங்கிற டிக் பண்ணிடுங்க. உங்களுடைய அப்பா பேர் இல்லைன்னா கணவர் பேர். அதுக்கடுத்து 4வது ஆப்ஷனில் உங்கள் வயது, பிறந்த தேதி, தேசிய இனம் வந்து என்னது இந்தியன், மதம் வந்து ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் ஏதோ அது, அது இனப்பிரிவு மற்றும் ஜாதி. இனப்பிரிவு வந்து எஸ்சியா எஸ்டியா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. முகவரி, அதுக்கு விண்ணப்பிக்கும் பதவி அலுவலக உதவியாளர், கல்வி தொகுதி வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, வாகன ஓட்டுநர் உரிமம் இருக்குது அப்படின்னா ஆம், இல்லைன்னா இல்லை. அதுக்கடுத்து உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்காங்களா, கேஸ் எதுவும் இருக்கா அப்படின்னா ஆம்னா கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட மொபைல் நம்பரு, 15வது காலத்தில் உங்கள் மெயில் ஐடி, அடுத்து நான் அப்படிங்கிற ஆப்ஷன் பக்கத்தில் உங்கள் பேர், தாப்பே பக்கத்தில் உங்களோட அப்பா பேர், அது எழுதி இந்த இடத்துல மனுதாரன் கையொப்பத்துக்கு மேலே உங்களுடைய சைன் போட்டு, இடம் வந்து உங்கள் ஊர், நாள் வந்து என்றைக்கு ஃபில் பண்ணுறீங்களோ அந்த நாள், இதெல்லாம் வச்சு சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாம் வச்சு இந்த அட்ரஸ் மேற் சொன்ன அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதோட ஒரு 40 ரூபா ஸ்டாம்பு ஒட்டி எம்டி கவரில் உங்களுடைய டூ அட்ரஸ் வந்து உங்கள் அட்ரஸ் எழுதி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.